உங்க அம்மா என்ன அடிக்கிற, உங்க அம்மா சிலுக்குடா. ஐயா பருப்ப.
பிரபுவே, பிரபுவே, பிரபுவே.
அம்மால கேக்குறாண்டி அம்மா. யா சாணி.
உன் தாடி உங்ககிட்ட.
பையன் நல்லா போய்க்கிறான். டே மாமா பையா. டே மாமா பையா.
மாமா பையா.
மாமா பையா.
மாமா பையா.
மாமா பையா.
மாமா பையா.
மாமா பையா. உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம்.
மக்களே, மழை வருது.
உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம். உக்காத பார்த்தாலும் பயம். வாயால
எப்ப கிடைக்கும் அந்த பழம்?
தெரு தெருவா அலையிறண்டா.
தெரு தெருவா அலையிறண்டா.
தெரு தெருவா அலையிறண்டா. செருப்பாக தேயிறண்டா. நெருப்பாக நீ ரொம்ப
நெஞ்சம் தாங்குமா?
மாமா பையன்.
சொல்லு. ஏய். சொல்றா. ஏய். இந்த ராத்திரி எங்க கூப்பிடுறீங்க?
அம்மாளும்.
ஏய். சொல்லு, சொல்லு. சொல்றா. இங்க யாருமே கிடையாது, சொல்லு. சொல்லு. ஏய்,
அம்மாளும்.
என்ன சொல்ல?
சரியான பூனை காசு வாயில என் கோலம் விட்டு ஆடுறான்.
நான் அடக்க நானா பண்ண சொல்லுவாங்க. சலே தலா சலே சன குழம்பு சூத்தான். என்னன்னு தெரியலையா?
தெரியல.
ஆஜி அந்த வாடா பாடு. யாருன்னா பாக்குறாங்களா பாரு. சும்மா சுத்த பீஸ் அடிக்காத வா வா வா.
ஏய் சொல்லு சொல்லு சொல்லு.
வேலை இருக்குடா.
என்ன வேலை சொல்லு.
வா.
என்ன வேலை? ஏய் சொல்றா சொல்லு.
வாடா.
தெரியல தெரியல சொல்றா.
ஆள் கட்டிக்க நீ.
என்னது? ஏய் தெரியல சொல்லி தொலைடா.
மச்சான் டென்ஷன் பத்தாதடா.
ஏய் எனக்கு தெரியலடா சொல்றா.
இது என்னன்னு தெரியல.
தெரியலடா எனக்கு.
இது தெரியாத தேவடியா பையன் எதுக்கு கூப்பிட்டான்?
தெரியாதடா எனக்கு. சொல்லு என்னதான் தெரியல.
என்னன்னு தெரியல. ஒயிட் ஷாப்பு வர சொன்னீங்க.
யாரா?
என்ன தெரியுமா?
ஏய் என்ன சொல்லிக்கிறா?
அம்மால
ஏய்
ஒயிட் ஷாப்பு வர சொன்னி ரெண்டு கோட்டரத்தான் வாங்க சொன்னி.
யாரு?
ஒயின் ஷாப்பு வர சொன்னி ரெண்டு கோட்டரத்தான் வாங்க சொன்னி. மாமான்னு நான் நினைச்சேன்.
மாமாடு நீ நினைச்ச.
அத்துதான் எடுத்து வாயில வச்சு.
ஏய்
கட் பண்ணிடுறேன்.
மாமான்னு நான் நினைச்சேன். ஆட மரியாதை அன்னைக்கு டே மாமா பையா, ஆட லக்காடி பையா,
மாமா பையா.
ஏய்
ஆட பேமானி பையா, ஆட முண்டை தள்ளுற பையா,
ஓடி தள்ளுற. ஏறு.
முறைக்காதடா கோத்தா தேவையா பையா.
ஏண்டா உங்களை அடிக்கிற வரைக்கும் முடியா?
கோபலாம்.
அம்மாட வலிக்கலையே. வயிறு நல்லா கொசு வாப்பா.
இப்ப பாரு, இப்ப பாரு.
ஐயோ
மூணு வாய.
ஐயோ அர்த்தக்கிட்டா ஐயோ
தேடி வேணா தைக்கிறது ஆளுக்கிறாங்க தைக்கிறது.
ஐயோ என் கல்யாண சாமா போச்சு. உம்மாட வெளியே வந்துடுச்சு.
ஏய்
இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது. பப்பு வச்சுக்கிறடா பாவி.
ஏடா
முன்னூத்தி அறுத்து வாயில போட்டுக்கிட்டேடா.
ஏய், என்ன
அம்மா வெளியே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது.
என்ன வாழ்க்கை ஓட்டுறது?
ரொம்ப வச்சுக்கிறடா செவடியா.
ஏய், என்ன சொல்ற?
ஐயோ, என் பொண்டாட்டி வச்சாலும் விடுவா, என் மாமியாரு கேப்பாரு.
ஏய், விடுவா. என்னடா?
டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
ஏய், என்ன சொல்ற? சொல்லு. பாரு. சொல்லு.
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கத்தந்து 3 பட்டை வெட்டி அண்ணா கயிறு,
ஏய், நீ தெரியுமா கட்டுறது? 3 பொட்டியா?
5 பொட்டை, ஒரு அரை பொட்டை.
ஏய், என்ன சொல்லுகிற?
இதாங்க அர்த்தம் தொங்குது. இங்க வாடா, இங்க வா.
என்ன சொல்லு.
சும்மா அடிக்காதீங்க, சும்மா அடிக்காத, முட்டை ஒன்றுரும்.
ஏண்டா ஏன் அடிக்க கூடாது? முட்டியா? என்ன பண்ணா? அவனுக்கு
ஏங்க அவர் தான் எல்லாம் தெரியுங்க. அவர் தான் வாத்தியார், அவர் தாங்க வாத்தியார் எல்லாம் தெரியும். இந்த பிராண்டி எங்க மாட்டி வச்சுக்கின்னு தெரியல.
சொல்லு.
ஐயா சும்மா அடிக்காத ஐயா, முட்டை ஒன்றுரும்.
என்னடா ஏன் அடிக்க கூடாது? என்ன பண்ற?
பாம்பு முட்டை அழவ வச்சுக்கிறேன்.
பாம்பு முட்டை. என்ன பாம்பு முட்டை?
ஆனா கொண்டா
ஐயோ! ஏய், என்ன சொல்?
பயப்படாத, முட்டை மேலேயே பாம்பு படுத்துங்கிறது.
ஏய், படுத்துக்குது.
நீ அடிக்கணும்.
அடிக்கணும்.
அம்மா இந்த ஆடி மாசம்.